தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே வனப்பகுதியில் உள்ள பூர்வக்குடி மக்களை வெளியேற்ற அவர்களின் வீடுகளை உடைத்து பெண்களை தாக்கி வன்முறையை கையாண்ட விடியா திமுக அரசின் வனத்துறை மற்றும் காவல்துறையின் செயலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தனது டுவிட்டர் பக்கத்தில், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே வனப்பகுதியில் உள்ள பூர்வக்குடி மக்களை வெளியேற்ற அவர்களின் வீடுகளை உடைத்து பெண்களை தாக்கி வன்முறையை கையாண்ட விடியா திமுக அரசின் வனத்துறை மற்றும் காவல்துறையின் செயலுக்கு எனது கடும் கண்டனம். மண்ணின் மைந்தர்களான பூர்வக்குடி மக்களை அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாமல் வலுக்கட்டாயமாக அவர்களின் இருப்பிடத்தை விட்டு அராஜக போக்குடன் வெளியேற்றுவதும் பெண்கள் மீது ஆண் காவல்துறையினர் வன்முறையில் ஈடுபடுவதும் எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. சட்டத்தின் நெறிகளை மீறி செயல்பட்ட வனத்துறை மற்றும் காவல்துறையினர் மீது தக்க நடவடிக்கை எடுத்து பூர்வக்குடி மக்கள் எந்தவித அச்சுறுத்தலும் இன்றி தங்கள் இருப்பிடத்தில் அமைதியாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்துமாறு விடியா திமுக அரசின் முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.